ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். தேர்தல் சூடு தொடங்கிடுச்சு. வழக்கம் போல் பொய் பிரச்சாரம் ஊர்வலமும் தொடங்கிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யோக்கியம் வரான் சொம்பு எடுத்து உள்ளவை. அப்படி தான் இருக்கிறது இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கிற அந்த விடயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, யோக்கியம் வரான் கொஞ்சம் சொம்பு எடுத்து உள்ளவைன்றதில் சொம்பு என்பதற்கு பதிலாக யோக்கியம் வரான் ஓட்டு எடுத்து உள்ளே வச்சு மறைச்சி வச்சுக்கோ, அது அர்த்தம். என்ன அவங்க சொல்ல வராங்க தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியமானது மட்டும் பார்ப்போம். திருக்குறளை வந்து தேசிய நூலாக அறிவிப்போம். சரி, ஓகே, இது வந்து மாநில அரசுக்கிட்ட இருக்கிற கோரிக்கை, இது வந்து மத்திய அரசு ஏற்றுக்கணும். அன்றைக்கி congress தலைமையில் டெல்லியில் அடுத்து வரக்கூடிய இந்த தேர்தலுக்கு பிறகு ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா congress தலைமையில் ஒரு ஆட்சி அல்லது வேறு ஏதோ ஒரு தலைமையில் காங்கிரஸ்லாம் உள்ளிட்ட இவர்களுடைய அந்த ஆட்சி இருந்துச்சுன்னா அங்கே வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நிறைவேற்ற முடியும் அப்படின்னு ஓரளவுக்கு நம்ம நம்பலாம். ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் கவனிங்க. பிறகு ஏன் அந்த யோக்கியம் வரான் சொம்பு எடுத்து உள்ளவைன்னு நம்ம சொல்கிறன்றது தெரியும். ரெண்டாவதாக ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. என்னென்னா, மாநில சுயாட்சி நிலைநிறுத்த சட்ட திருத்தம் கொண்டுட்டு வரணும். சட்ட திருத்தம் என்பது டெல்லி பாராளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து மெஜாரிட்டியாக கையெழுத்து போட்டு நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி அதன் மேலே நடக்கிறது தான் சட்ட திருத்தம். இப்போ அவங்க மெஜாரிட்டி இருக்குது, நிறைய பாஜகனுடைய சட்ட திருத்தம்லாம் நிறைய கொண்டு வந்து மாற்றிட்டு இருக்கிறாங்க, பார்க்குறோம். அதை போல் நாங்கள் வந்தால் மாநில சுயாட்சி உரிமையை கொண்டு வருவோம், சட்ட திருத்தத்துக்கு கொண்டு வந்துடுவோன்றாங்க. சரி, மாநில சுயாட்சி சட்ட திருத்தம்னாக்கா மத்தியில் வந்து congress தலைமையில் ஏதோ ஒரு ஆட்சி நம்ம சொன்னதை போல் இருக்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது என்ன நடக்கும்னா, காங்கிரஸுடைய ஆதிக்கம் டெல்லியில் இருக்கும் வரை அல்லது congress கட்சி தலைமையில் ஆட்சி இருக்கும் வரை எந்த சுயாட்சியும் உனக்கு விட்டு கொடுத்துறாது. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய தமிழ்நாட்டு கோவணத்தையும் ஐயா Stalin அவங்க அப்பா கட்டி இந்த கோவணம் உள்பட உருவனதே congress மத்தியில் இருக்கும்போது தான். இது தெரியாமல் ஏதோ மக்கள்கிட்ட வந்து என்ன வேணாலும் அடித்து விடலாம் அவங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டுகளில் ஒரு ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி மந்திரி சபையில் கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்பாக congress தவிர்த்து இருந்த விபி சிங் ஆதரவு நிலைப்பாடு, சந்திரசேகர் அப்புறம் அப்போ எதிர்ப்பாக இருந்தார் சந்திரசேகர் பீரியடில். அதுக்கு பிறகு திரும்ப ஒரு ஆதரவு நிலை இப்படின்னு ஒரு பதினெட்டு ஆண்டுகள் மத்திய மத்திய ஆட்சியில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஆதரவாக வலுவாக தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தப்ப மாநிலத்தினுடைய உரிமை சட்ட திருத்தத்துக்கு ஒரு இம்மிக்குள்ள ஒரு இம்மி கூட அசைக்காமல், ஒரு துரும்ப கூட தூக்கி போடாமல், பதவியும் தன் மீது இருந்தான குற்றச்சாட்டுகளை வந்து நிவர்த்தி பண்ணுறது மட்டுமே ஒரு முக்கிய வேலையாக வச்சுக்கிட்டு அப்படியே மேம்போக்காக இருந்து நிறைய திட்டங்கள் அதன் மூலமான லாபங்களை மட்டும் அனுபவிச்சுக்கிட்டு மந்திரி சபையை காப்பாற்றிக்கிட்டு சண்டை போடுறதுன்னா உச்சகட்டமாக மந்திரி பதவி எங்களுக்கு வேணும், அதுவும் நல்ல மந்திரி பதவியாக வேணும், கொழுத்த மந்திரி பதவி வேணும், இது மட்டும்தான் உரிமை அவங்களுக்கு அப்படின்றத பேசிக்கிட்டு இந்த பதினெட்டு ஆண்டு காலம் மத்திய அரசுலேருந்து திமுக ஒரு மாநில உரிமையை மீட்டுட்டு வரல. இப்போ சொல்கிறாங்க தேர்தல் நேரத்தில் நாங்கள் வந்தால் மாநில உரிமை, மாநில சுயாட்சி உரிமைக்காக சட்ட திருத்தத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏன் இத்தனை ஆண்டுகளாக மத்திய அரசில் நீங்கள் இருந்தபோது சட்ட திருத்தத்தை கொண்டு வரல அப்படின்னா அது போன கதைங்க, இது இனிமேல் வரப்போகிற கதைங்கன்னு சொல்லுவாங்க. தேர்தல் பிரச்சாரம்லாம் பாருங்கள், பயங்கரமாக உருட்டுவாங்க இதை வச்சுக்கிட்டு. அடுத்தது வர சிலிண்டரோட விலை, எரிவாயு விலை வந்து ஐநூறு ரூபாய்க்கும், பெட்ரோல் ஒரு லிட்டர் வந்து எழுபத்தைந்து ரூபாய்க்கும், டீசல் வந்து ஒரு லிட்டர் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது இது இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம். இது கேழ்வரகில் என்ன வடியுது அப்படின்ற மாதிரி இருக்குது. சாத்தியப்படாத ஒன்று சாத்தியப்படுதுன்னு சொல்லி பொய் சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஏற்கனவே நீட்டு தேர்வு ரத்து அதுவும் இதில் உள்ள வருது அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டவங்க இவங்க. இப்படி இருக்கும்போது மாநிலம் இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா இந்தியா கூட்டணி எல்லாம் உட்காந்து பேசி எரிவாயு உருளை வந்து உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கும் பெட்ரோல் இதெல்லாம் குறைச்சி ரொம்ப பாதிக்கு பாதி குறைஞ்ச மாதிரி வருது பாருங்கள் வேலை. சாத்தியப்படுன்றாங்க. முதல்ல எப்படி சாத்தியப்படும்? இதுக்கு பெரும் எண்ணெய் நிறுவன முதலாளிகள் வந்து முதல்ல உங்களை ஆட்சியில் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? நீங்கள் ஆட்சியில் உட்கார போகிறதே அவங்களுடைய தயவில் தான் உட்காரணும். நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பாதிக்கு பாதி குறைங்கனாக்கா உங்களை பாதிக்கு பாதி குறைச்சி வெளியில் தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். வந்துட்ட பாரு, வர வரைக்கும் ஓட்டு வாங்குற வரைக்கும் இதை நீங்கள் பேசலாம். அதுக்கு பிறகு வந்துட்டு அது சாத்தியமே இல்லை. நடைமுறையில் இவ்வளவு குறைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் நீங்கள் அடித்து விடுறீங்க, நாங்கள் வந்து அது செய்வோம், நிறைவேற்ற போகிறோம். முதல்ல மக்கள் இதெல்லாம் ஞாபகத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கடந்த தேர்தலில் கூட தான் நல்லா வாக்குறுதி கொடுத்தோம். மருத்துவர்கள் செவிலியர்கள்லாம் வந்த உடனே நாங்கள் வந்து போட்டுருவோம், இந்த எடப்பாடி அரசு அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணலை, ப சம்பளத்தையும் கூட கொடுக்கல அப்படின்னு நீங்கள் அவங்களோட சேர்ந்து போராடினீங்க. அதிகாரத்துக்கு வந்தோடனே அவங்களெல்லாம் தூக்கி சிறையில் போட்டதும் தண்ணி இல்லாத காட்டுக்கு இடமாற்றம் இடமாற்றம் செஞ்சது தான் நடந்துக்கிட்டு இருக்குது இன்ன வரைக்கும். நாங்கள் வந்தாக்கா அந்த எட்டு வழி சாலையை போட விட மாட்டோம்னு சொன்னீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க. நாங்கள் வந்தால் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஒரு நீதி கிடைக்கும், விடவே மாட்டோம் இந்த எடப்பாடி அரசன். நீங்கள் நீங்கள் வந்தோடனே ஸ்டெர்லைட் துப்பாக்கியில் சுட்டவன் எவனோ அவனுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு மக்கள் மறந்துடுவாங்கல்ல, அதனால் அடித்து என்ன வேணாலும் சொல்லி ஓட்டு கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சிலிண்டர் எரிவாயு கேஸ் சிலிண்டர் வந்து ஐநூறு ரூபா, பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சி, டீசல் நாங்கள் வந்தால் செஞ்சிருவோம். நம்ம நம்பிக்கணும், நம்ம சாத்தியமா முதல்ல அப்படின்றத பார்க்கணும். மூணாவதாக டோல்கேட் எதுவுமே இருக்காது, சுங்கச்சாவடிகள் எதுவுமே இருக்காது. இருந்தால் மகிழ்ச்சி, நம்ம அதை வந்து வரவேற்கிறோம். இல்லை அப்படி அவங்க எடுத்துட்டாங்கன்னா உண்மையிலே நிறைவேற்றினால் மகிழ்ச்சின்னு சொல்ல வரோம். அது அதுக்கான சாத்தியம் இருக்குதுன்னா இல்லை. இது வந்து கூட்டு கொள்ளை வந்து இருக்குது. பெரிய கான்ட்ராக்ட் நிறுவனங்கள் எடுத்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமான மாமூல் கொடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் அது பெரும் கொள்ளையாக இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. அதை விட பெரிய அளவில், ஏன்னா இப்போ போய் அரசியல்வாதிகள் வந்து வழியில் நின்றுட்டு கத்தி காமிச்சி மிரட்டி வழிப்பறியெல்லாம் செய்துட்டு இருக்கிறது பதிலாக ஒரு மாற்று ஏற்பாடு தான் அந்த சுங்கசாவடி கொள்ளை நாம் வச்சிருக்கிற பேர் அது.
இப்போ கத்தியை காமிச்சிட்டு வழிப்பறி பண்ணிட்டு தானே, என்னப்பா அவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு அதிகாரத்தில் உட்காந்துட்டு கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ணிட்டு இருக்கிறாரு கேவலமாக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு மாற்று வழி தான் வந்து உங்களுக்கு இந்த சுங்கச்சாவடின்னு வச்சுக்கிட்டு ரோடு போட்டிருக்கிறோம், அதனால் அவருக்கு தனியாரை வந்து ரோடு போட்டார், அவருக்கு நாங்கள் அதை வசூல் ஆகிற வரைக்கும் சுங்கச்சாவடி அவரே வசூல் பண்ணிக்கணும்னு ஒப்பந்தம் போட்டு கொடுத்ததா சொல்கிறாங்கல்ல. அப்புறம் நீ மக்கள்கிட்ட வாங்குகிற பணத்தில் என்ன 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 எதுக்கு வாங்குறீங்கன்ற கேள்வி இருக்குது. மக்கள்கிட்ட வாங்குற வரி பணத்தில் இப்படியான சாலை வசதிகளுக்கும் மருத்துவ வசதிகளுக்கும் கல்வி வச வசதிகளுக்குமான வரியும் சேர்த்து தான் அதில் வாங்குறீங்க. கட்டமைப்பு அதுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். சரி, இப்போ அந்த சுங்கச்சாவடி விஷயம் இப்படி இருக்குது. அது வந்து வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் எப்படி வந்து திரிந்துருவாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது உங்களுக்கு. சொல்வார்களே ஒழிய கடைசியாக இவங்களும் பங்கு வச்சுக்கிட்டு நாங்கள் வலியுறுத்தினோம், ஆனால் இந்த அரசு இப்படி அதை இழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்போம். கடைசி ஒருவேளை அதிகாரத்துக்கு வந்துட்ட பிறகு நான் சொல்கிறேன், அந்த கடைசி ஐந்து ஆண்டு காலம் முடிகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமா அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றலை இவங்க, நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்னு எதனா ஒரு சலசலப்பு பண்ணுவாங்க. இப்படி தான் அவங்க ட்ராமா நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இதுவும் வந்து இல்லை. அடுத்தது, தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்ல வராங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல கோரிக்கை தான் உங்களுக்கு. தாயகம் திரும்பிய தமிழர்கள் அப்படின்றதப்ப யார் தாயகம் திரும்பியவர்கள் அப்படின்னா இலங்கை தமிழர்கள் தனியாக இருக்கிறார்கள். இங்கிருந்து போய் குடியேறி அங்கே தேயிலை தோட்ட வேலை செய்து அங்கிருந்து திரும்பவும் ஒப்பந்தப்படி எடுத்துக்கிட்டவங்கள மிஞ்சி இருக்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் இங்கே வந்து தாயக உரிமை கொடுக்குறோன்றாங்க. ரெண்டுமே வந்து சாத்தியம் யாருக்கிட்டனா ஒன்றிய அரசு. யார் அப்படின்னா இந்தியா கூட்டணி தலைமை வகிக்கும் போது அநேகமாக காங்கிரஸாக இருக்கும். congress இல்லாமல் எது இருந்தாலும் காங்கிரஸே விட்டுறாது. நீங்கள் இத்தனை நாளுமே செய்யாத இப்போ போய் செய்திட போகிறீங்க சொல்லுங்கள். நீங்கள் இப்போ ஐந்தாண்டு வாஜ்பாய் ஆட்சி, பத்தாண்டு congress சோனியா, அதே பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்துட்டு இருந்தீங்க. அப்போதெல்லாம் உங்களுக்கு இது ஞானோதயம் தோணலை. இனிமேல் நாங்கள் வந்து இதெல்லாம் செய்திருவோம் அப்படின்றப்ப எப்படி பகல்லையே வந்துட்டு பசுமாடு தெரியலன்னு நாங்கள் நைட்டில் போய் எருமாடு மேய்ப்போம் அப்படின்னா, அதிகாரத்தில் இருந்தபோது பகலில் இருக்கிற பசுமாடு தெரியல, இப்போ அதிகாரம் இல்லாத போது நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அப்படின்னாக்கா செய்தால் நன்றி மகிழ்ச்சி, அதோட ஒரு ரெட்டை மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை. அவங்க நீண்ட நாள் கோரிக்கை அது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்படி congress செய்திரும்? இதெல்லாம் மறிச்சுக்கிட்டு நிற்கிறதே congress தானே. அந்த காங்கிரஸ்குள்ளே போய் நீங்கள் வந்து அங்கே வகிச்சுக்கிட்டு அந்த congress முதுகில் நீங்கள் மத்தியில் ஏறி பதவியில் உட்காந்துக்கிட்டு பதவி வேணுமா இந்த மாதிரி உரிமையெல்லாம் நீங்கள் கேட்குற வேணுமா? ரெண்டில் என்ன ஒன்று எஸ் ஆர் நோ மேன் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை சாமி, இந்த நாற்காலியே எங்களுக்கு போதும், இந்த பதவியே போதும், இந்த இலை சாப்பாடே எங்களுக்கு போதும், உரிமையாவது மண்ணங்கட்டியாவது இலங்கை தமிழரை பற்றி எங்களுக்கு என்ன இருக்குது சொல்லக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியவர்களே நீங்கள். அதுக்கு தான் சொல்கிறோம், யோக்கிய வரான் ஓட்டு எடுத்து உள்ள வைன்ற மாதிரி சொம்பு எடுத்து உள்ள வைன்னு இதுக்கு தான் சொல்ல வருது. உங்கள் லட்சணம் இந்த மாதிரி இருக்குது. அதிகாரம் வந்துட்ட உடனே அந்த அதிகாரம் மந்திரி பதவி முக்கியமாக, இலங்கை தமிழர் குடியுரிமை முக்கியமா அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் கேட்குது உங்களுக்குன்னு வச்சுக்க congress. அதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம், பேருக்கு பேசிட்டு இருக்கிறோம், நீங்கள் வேறமா அந்த பதவி கொடுத்தா போதும், இப்படி தான் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. அடுத்ததாக வந்து சொல்ல வராங்க, நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள். இது தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கிற கோரிக்கை. இது கொடுக்குறீங்க. அந்த வேலை பணம் வந்து எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து நேரடியாக அந்த பலனாளிகளுக்கே போகிற அளவுக்கு மோடி அரசு வந்த பிறகு செய்தது நிறைய முறைகேடுலாம் ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு, படிப்படியாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பணம் வருகிறது, வேலை செய்கிறாங்க, அந்த குடும்பத்துக்கு நேரடியாக போகிறது, அது வரைக்கும் மகிழ்ச்சி இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இது முறையான இது முறைப்படுத்தப்படுகிறதா அந்த வேலையெல்லாம்? இத்தனை ஆயிரம் கோடிகள் இது வரைக்கும் செலவு செய்திருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் நடந்திருக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்போ அந்த மாநில அரசோடு இணைந்து மாநில அரசினுடைய திட்டங்களில் அந்த நூறு நாள் வேலை பயனாளிகளை அதில் வந்து உள்ளே இறக்கி அதுக்குள்ளே அந்த திட்டங்களை வேலை செய்கிறதுக்கு பண்ணணும். கேரளாவில் நடந்துக்கிட்டு இருக்குது அந்த மாதிரி முன்மாதிரி இங்கே இது வரைக்கும் இல்லை. அப்போ அந்த திட்டத்தை வந்து இங்கே மாற்றாமல் நூற்றி ஐம்பது நாள் இல்லை இரநூறு நாள் மாற்றி கூட புண்ணியம் இல்லை என்பது தான் இது. இது பேசி முடிவெடுக்க வேண்டியது. உண்மையிலே நூற்றி ஐம்பதில் இரநூறு நாளாக கூட கொடுக்க வேண்டியது. இவங்க ஏதோ நூற்றி ஐம்பதோடு நின்று இருக்கிறாங்க. தாராள மனசு வந்து இரநூறு நாள்னு மாற்றினாலும் போகிறாங்க, செய்யவா போகிறாங்க. அதனால நான் சொல்ல வரேன், இது உண்மையிலே வந்து இவங்க மேலே நம்ம வெறுப்பில் இந்த எதிர் அரசியல் செய்யலாம் இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறோம் இவங்களை பற்றி எப்படிப்பட்டவர்கள்னு. தேசிய கல்விக் கொள்கை ரத்து, இதுதான் வந்து இதுதான் நம்ம சொல்ல வர்றது, இவங்க நம்பகத்தன்மை இல்லாதவர்கள்னு. இப்போ கடந்த வாரம் வந்துட்டு மத்திய அரசுடைய இந்த தேசிய புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழே ஒரு ஸ்கீம் வருதுல்ல, இந்த ஸ்ரீ ஸ்ரீ பள்ளி, அதாவது இந்த பள்ளியெல்லாம் வந்து புதிய கல்விக் கொள்கையில் ஒரு முகம் அது வருது. அதுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டார் முதலமைச்சர். கல்வித்துறை மந்திரி அன்பில் மகேஷ் வந்து இல்லை இல்லை அது வேற இது வேற, அது நிலா இது வந்து சூரியன் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஒவ்வொரு முறையும் எல்லா துரோகத்துக்குமே கையெழுத்து போடுறது நீங்கள் தான். ஆனால் அப்புறம் வந்துட்டு தெரியாமல் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கறது நீங்கள் தான். அதே போல் வந்து தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ பள்ளி திட்டத்துக்கு கையெழுத்து போட்டுட்டு இங்கே வந்து ஒரு சொல்கிறார், நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்போம். நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க, அதை ஆதரிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நீங்கள் செய்கிறீங்க. ஏன்னா இன்னும் ரெண்டரை ஆண்டு காலம், இன்னும் அடுத்த ஒரு மூணு வருஷம் இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி செய்தாகணும். ஒருவேளை மோடியே திரும்ப வந்துட்டாருன்னா புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை இன்னும் வேகமாக செய்யக்கூடிய முதல் மாநிலம் நாங்கள் தான் பேர் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் அழிச்சாட்டியம் பண்ணுவீங்க. கிட்டத்தட்ட அப்படி வந்துட்டீங்க இப்போவே. இல்லைனாக்கா அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து அதுக்கு மாற்றாக மாநில அரசுக்கான கல்விக் கொள்கை வகுப்பாளர்கள் குழு போட்டதில் இருந்த பேராசிரியர் முனைவர் ஜவஹர் வந்து ஏன் அங்கிருந்து வெளியே அனுப்பப்பட்டார், ஏன் வெளியேற்றப்பட்டார், என்ன அழுத்தம்னா இதான், கிட்டத்தட்ட புதிய கல்விக் கொள்கையை உருமாற்றி உள்ளே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் சில அதிகாரிகள் மூலமாக இந்த வேலை நடக்குது, இதை எதிர்க்கிறேன் நான், இது இல்லை, இந்த இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது கல்வி திட்டமாக இருக்காது, கொள்ளை திட்டமாகத்தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன், அதனால் ஏற்கலை, நான் வெளியேறிட்டேன்னு சொல்கிறாரு. இப்போ அதுக்கு பதில் நீங்கள் இன்ன வரைக்கும் சொல்லலை. அடுத்தது நீட் தேர்விலிருந்து விலக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு என்ன, உச்சநீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கம் கொடுத்துருமான்னு உங்கள் சட்ட நிபுணர்கள் வந்து சொன்னால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு ரகசியம் வச்சிருக்குன்னு சொன்ன யோக்கியவான்கள் நீங்கள். அந்த ரகசியம் எங்கே இருக்குதுன்னா, திரும்பவும் வந்து ஒரு லட்சம் ஐம்பது லட்சம் கையெழுத்து போட்டு டெல்லிக்கு அனுப்பிச்சா அந்த ரகசியம் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கினீங்க, இன்னும் அதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. தபால் செலவெல்லாம் இல்லையா, இல்லை அந்த ரயில் எதுவும் உங்களுக்கு வரலையா டெல்லிக்கு அனுப்புறது தெரியல.
என்னென்னலாம் ஒரு அழிச்சாட்டி அந்த கொள்கை கோரிக்கைகளை வைக்க முடியுமோ அவ்வளவு பித்தலாட்ட வேலையை நீங்கள் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டு நீட் விலக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி கொடுத்துரும்? congress ஆட்சி டெல்லியில் இருக்குது, congress தலைமையில் நீங்கள்லாம் ஒன்றா இந்தியா கூட்டணி. ஆனால் congress இல்லை, மம்தா மம்தா இல்லை, இவரே கூட இருக்கிறாரு. எத்தனை மாநிலத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அங்கெல்லாம் அதை ஏற்றுக்கிட்டு நடைமுறைப்படுத்தி போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் எங்கள் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும், அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அது parliment டில் அதை நிறைவேற்றணும், நிறைவேற்றி சட்டமன்றத்தை திருத்தம் கொண்டு வந்து அதை பண்ணணும். இதெல்லாம் வந்து செய்ய முடியுமான தீர்ப்புக்கு இது செய்ய முடியாது. அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீ இது எப்படி செய்ய முடியும்னு விளக்கணும் இல்லை. இந்த வகையில் இதை வந்து இதுவும் நாங்கள் ரகசியம், தேர்தலுக்கு பிறகு நீங்கள் ஓட்டு போட்டுட்ட பிறகு அந்த ரகசியத்தை சொல்லுவோம்னு சொல்லுவாங்க இவங்க. எப்படிப்பட்ட வேலை? ஏற்கனவே வந்துட்டு பன்னெண்டு பதிமூணு பேருக்கு மேலே தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறான் உங்களுடைய பொய் பிரச்சாரத்தை நம்பி மன உளைச்சல்ல. நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லி இந்த மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க. நீட் தேர்வு வந்தால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி விளக்க? ஒரு முதலமைச்சர் தெரிய வேணாமா? இல்லை உங்களுக்கு இந்த கொள்கை வரைவு இப்போ உங்கள் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எழுதுனவங்களுக்காக தெரிய வேணாமா? உச்சநீதிமன்ற தீர்ப்பு முடிஞ்சு போச்சு, இந்தியா முழுக்க நடைமுறைக்குள்ள வந்துடுச்சு சட்டம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீ எப்படி விலை கேட்க முடியும்? மற்றவனுக்கெல்லாம் எப்படி அது பிரச்சனையாகும்? அப்புறம் அதை வந்து அன்றைக்கி ஒன்றிய அரசு நீங்கள் சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு இது தலையிடி தலையிடியாக இருக்காதா? நீங்கள் பண்ணக்கூடியது உங்களை எப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்ற கேள்வியெல்லாம் அதில் வருது. இதுவும் பொய் நீங்கள் சொல்லி ஏமாத்துறீங்க. அடுத்தது இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். இங்கேயும் அப்படி தான் சொன்னீங்க போன தேர்தலில், குடும்ப தலைவர் தலைவிகள் எல்லோருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி அடிச்சிட்டிங்க. அப்புறம் பார்த்தா இந்த ஆண்டி பண்டாரத்தினுடைய ஒரு பாட்டு ஒன்று வரும், முக்காம அதை முள் முனை நிலையில் மூணு குளம் அடிக்கடி சொல்லியிருப்போம், மூணு குளம் வெட்ட முடியாது, ஆனால் வெட்டி வச்சோம், அதில் ரெண்டு பாழாயிடுச்சுங்க, ஒன்றில் தண்ணியே இல்லைங்க. பார்த்தீங்களா? சொல்கிற வசனம் வந்து நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய பொய் பிரச்சாரத்துக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வாக்குறுதி கொடுத்துட்டு கடைசியாக என்ன பண்ணீங்க? இந்தந்த தகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை, இவ்வளோ வருமானம் இருக்கிறவங்களுக்கு இல்லை, இப்படி வச்சுருக்கிறவங்களுக்கு இல்லை, பைக் வச்சுக்கிறவங்களுக்கு இல்லை, கார் வச்சுக்கிறவங்களுக்கு இல்லை, சரி ஓகே. அப்புறம் வந்து வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் நீ வா கொடுக்குற ஆயிரம் ரூபாய்க்காக நான் எல்லா வேலையும் விட்டு வீட்டு வேலைக்கு போய் உட்காந்துருக்க முடியும்? வீட்டில் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு லெவல் கொண்டு வந்து வச்சு குறைச்சிட்டிங்க, பாதிக்கு மேலே குறைச்சிட்டிங்க. இப்படி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம்னு பொதுவில் அடிச்சு விட்றீங்க திரும்பவும். அப்போ இந்திய ஒருவேளை நீங்கள் இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற பெண்களும் என்ன நினச்சா, ஓ நமக்கு ஆயிரம் ரூபா வந்துடும். இது நீங்கள் இந்தியா முழுக்க நீங்கள் கோரிக்கை வைக்கிறது தப்பு. முதல்ல தமிழ்நாட்டுக்கு வேணால் சொல்லலாம், இதில் வேறு எதனா மாற்றம் ஏற்படுத்தலாம். இந்தியா முழுக்க எல்லா கட்சிகளும் எடுத்துகிட்டு பேசுதுன்னா எப்படி கொடுக்கும்? இது நீங்களே கொடுக்க திணறி நிதி நெருக்கடி திணறிக்கிட்டு மூணில் ரெண்டாக குறைச்சிட்டிங்க. மூணு பாகத்தில் ரெண்டு ஒழிச்சிட்டு மீதி ஒரு பாகத்துக்கு தான் கொடுக்குறீங்க அனைத்து தலைவிகளுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் சொல்லிட்டு. கடைசியாக வீட்டு வேலை செய்கிறவங்க, கொத்தனார் வேலை செய்கிறவங்க, அந்த வேலை செய்கிறவங்க, ஒடுக்க கீழ்நிலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், உழைக்கும் தொழிலாளர்களை ஒரு பகுதிங்களுக்கு மட்டும்தான் அது கூடும் அப்படின்ற மாதிரிலாம் சுருக்கிட்டீங்க. இப்போ இந்தியா முழுக்க இது ஒரு மோசடியாக கொண்டுட்டு போக போகிறீங்களா? இதுதான் கேள்வி. அடுத்த இது வந்து தேசிய அளவில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
இவங்கள மாதிரி உருட்டக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. ஆந்திராவில் நடத்தியாச்சு, பக்கத்தில் நாலஞ்சு மாநிலம் நடத்திட்டாங்க. என்ன நடத்தி நடைமுறைக்கே கொண்டுட்டு வருவோம்லாம் அறிவிச்சிட்டாங்க. நீ இந்தியாவுக்கே நாங்கள் தான் முதன்மையாக சமூக நீதி பேசக்கூடியவர்கள், சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர்கள்னு பெரியார் படத்தை வச்சு சுற்றிட்டு இருக்கிற நீங்கள் சாதி வாரி கணக்கு வரைக்கும் எடுக்கல, இன்ன வரைக்கும் எடுக்கல, பதுங்குறீங்க. கேட்டாக்கா ஒன்றிய அரசு எடுக்கணும், ஒன்றிய அரசு எடுக்கணும். ராகுல் காந்தியே சொல்லிட்டார், congress ஆளுகின்ற மாநிலத்தெல்லாம் வந்து சாதி வாரி கணக்கு எடுக்க இருப்போம், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் எடுப்போம்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வேறு விஷயம். நீங்கள் முதல்ல செய்திகளை நீங்கள் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ நாங்கள் எடுக்க மாட்டோம், congress அதிகாரத்தில் வந்துட்டு அத்தைக்கு மீசம் முளைக்கிட்டுன்ற மாதிரி நீங்கள் கோரிக்கை வச்சுட்டு வரீங்க. திமுக தான் செய்யுதுன்னு நினைக்கிறேன். இப்போ போகிற போக்கு பார்த்தா அத்தைக்கு மீசம் முளைக்குதுன்ற கதையாக தான் வருது. இந்தியா கூட்டணி ஜெயிச்சா அது வந்துட்ட உடனே நாங்கள் எங்களுக்குள்ளே யார் பிரதமர்னு சண்டை இல்லாமல் முடிவு பண்ணி தேர்வு ஆகிட்ட பிறகு அப்புறமா நாங்கள் அதிகாரத்தில் உக்காந்துட்ட உடனே இந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம். சாதி வாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் நடத்துவோம், அப்போ தமிழ்நாட்டுக்கு நடத்திக்குவோம். சமூக நீதி பேசக்கூடிய நீங்கள் நேரம் நடத்தி முடித்து வெளியில் வந்து அறிக்கை கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ இதில் யார் வந்து ஏமாற்று பேர் வழிகள்? இந்தியாவுக்கே சமூக நீதி பேசுன நீங்கள் முதல்ல செய்திருக்கணுமா இல்லையா? திரும்பவும் போய் ஒன்றிய அரசு மேலே பழியை போட்டுட்டு இழுத்துக்கிட்டு, ஏன்னா இங்கே யார் மைனாரிட்டின்னு தெரிஞ்சிச்சுனாக்கா ரொம்ப காலமாக உட்காந்துட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறனால குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு வாரிசு அரசியலை திரும்ப திரும்ப வந்து மன்னராட்சி மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறனால ஒரு கும்பலாக உட்காந்துக்கிட்டு அது நடந்துராது இல்லை, நடக்க விட மாட்டாங்கல்ல, மக்கள் யோசிப்பாங்கல்ல அப்படின்ற ஒரு அச்சம் உங்ககிட்ட இருக்குது. இதுவும் வந்து ஊற்றிக்கிட்டு இந்த கோரிக்கையும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அலுவலகங்களில் தமிழ். இதை விட ஒரு மோசடித்தனம் வேறு எதுவுமே இல்லை. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், பதினெட்டு ஆண்டுகளாக ஒன்றியத்தில் இருக்கும்போது ஒன்றும் நீங்கள் வந்து கிழிக்காத, இந்த பேப்பரை கிழிக்காத நீங்கள் இப்போ இனிமே வந்து நாங்கள் கிழிச்சிருவோம். முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க. அப்பாறு இருந்தப்போ கொண்டு வந்திருந்த சட்டம் அது, கலைஞர் அவர்கள் இருந்தப்போ கொண்டு வந்த சட்டம். தமிழில் தான் பெயர் போடும், எல்லாத்துக்குமே இருக்கணும், எல்லாத்துலேயும் தமிழ் தான் இருக்கணும். இருக்குதா? முதல்ல கோயிலில் தமிழை வைங்க, தமிழ்நாட்டு கோயிலுக்குள்ளே தமிழை வைங்க. அப்புறம் வந்து நீங்கள் மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழை வைப்போம். வா கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு சொந்தமான தமிழ்நாட்டு கோயில்களில் தமிழில் அர்ச்சனை முதல்ல செய்கிறதுக்கு துப்பு இல்லை, யோக்கியது இல்லை. தமிழிலும் கேட்டுக்கொண்டால் செய்யப்படுகின்ற அளவுக்கு மாற்றிக்கிட்டு இன்னும் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் வந்து ஆரியத்தினுடைய காலை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற கூட்டம் நீங்கள். நீங்கள் வந்து சொல்கிறீங்க தமிழ் மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழ். இதை விட வேறு எதனா சீட்டிங் இருக்குதா? முதல்ல அலுவலகம் தமிழ்நாட்டு அலுவலகங்கள் தமிழில் இருக்குதா? எல்லாமும் தமிழ் பெயர் பலகைகள் எல்லாம் தமிழில் இருக்குதா? தமிழ் பாடமொழிகளில் தமிழ் எந்த அளவுக்கு கீழே தரம் குறைஞ்சி போயிட்டுருக்குது? இவ்வளோ விஷயத்தை நீங்கள் முதல்ல பார்க்காத மத்திய அலுவலகங்களில் தமிழ்.
எல்லாம் கேட்க எப்படின்னாக்கா சர்க்கரைன்னு பேப்பரில் நல்லா எழுதியிருக்குது. அது நக்கும் போது தான் தித்திப்பாக இருக்குதா இல்லையான்னு தெரிய வரல. அது சர்க்கரைங்க, அது எழுதிட்டுங்க, அது இனிக்குங்கன்றீங்க நீங்கள் இப்போ, அதுதான் அர்த்தம். அது கடைசியாக வந்து இன்னொன்றுனாக்கா ஆளுநருக்கு அதிகாரம் முந்நூற்றி அறுபத்தொன்று சட்டப்பிரிவு இதை வந்து ரத்து பண்ணணும். உண்மையிலேயே நூற்றுக்கு நூறு இதை ரத்து செய்ய வேண்டிய சட்டம் தான் அது. முந்நூற்றி அறுபத்தொன்று ஆர்டிக்கல் இந்திய சட்டம் அது. ஆளுநருக்கு சில அதிகாரம், அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தான் இங்கே வந்து கொம்பு முளைச்சின்னு எல்லாரையும் முட்டி முட்டி குத்திக்கிட்டு வருது. ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னா, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஆளுநர் இருந்தபோது நீங்கள் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. சரி, இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடுச்சுனாக்கா உங்களுக்குள்ளே நீங்கள் எல்லாம் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து யார் பிரதமர்னு உக்காந்துட்ட பிற்பாடு இந்த முந்நூற்றி அறுபத்தொன்று இந்த கவர்னருக்கான அதிகாரம் இதை வச்சுக்கிட்டு தான் எல்லா மாநிலத்தையும் நீங்கள் வந்து சண்டித்தனம் பண்ணிட்டு இருந்து, congress வெள்ளை சட்டை போட்டுட்டு செய்ததுன்னா பாஜக காவி சட்டை போட்டுட்டு செய்யுது. இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ரெண்டும் இழைச்சது இல்லை இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தினது. congress இருக்கும்போது அதுக்கு பிடிக்காத மாநிலங்கள்லாம் இந்த கவர்னருக்கு இந்த மாதிரியான சட்டத்தை வச்சுட்டு கவர்னர் வச்சு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்ததே congress அதிகம். தமிழ்நாட்டில் அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு உதாரணம். இவங்க என்ன யோக்கிய மாதிரி இவர் சொல்கிறார் ஐயா வந்துட்டு, நாங்கள் வந்தால் யார் இவர் வந்துட்டார்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணி, அதில் congress இருக்கும். காங்கிரஸுடைய முகமே இதானே, அதனுடைய பலமும் இதானே. இந்த முந்நூற்றி அறுபத்தொன்று கவர்னருக்கான அதிகாரம் வச்சுக்கிட்டு அந்த மாநில அரசு குடைச்சல் கொடுத்துல தொண்ணூறு சதவீதம் செஞ்சது congress தானே. அவங்க ரோடு போட்டு வச்சாங்க, இவங்க வந்து பெரும்பாதியாக போட்டு வச்சுக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். மோடி அரசு congress எடுக்காது இந்த சட்டத்தை. நீங்கள் இதெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. பின்னாடி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஓட்டு போட்டோடனே மறந்துடுவோம் நம்ம, அது பிற்பாடு இதெல்லாம் கேட்டு கேட்டுன்னு இருப்போம் நம்ம. அவங்களும் மந்திரி பதவி உடனே யதார்த்திய மாநில அரசுக்கு உண்டான இதை கொடுத்தீங்களா, அதை கொடுத்தீங்களா, இந்த தொகுதியை இந்த இந்த பதவியை கொடுத்தீங்களா, இது மாநில பிரச்சனையை நீங்கள் பேசிட்டு மக்களை திசை திருப்பி கொண்டுகிட்டே போயிடுங்க. ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இப்படி தான் எல்லாரையும் கொண்டுக்கிட்டே வரீங்க. திருட ஓடுறான் புடி, திருட ஓடுறான் புடின்னு திருடனை நீங்களே கூட்டத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு மாறி மாறி எல்லா ரெண்டு திராவிட கட்சிகளுமே சொல்கிறாங்க. மக்களும் நம்பிக்கிட்டு இன்னும் துரத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக திருடன் ஓடுறான் திருடன் ஓடுறான் பிடிங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு திருடங்கூடவே நாங்கள் ஓடிங்கிற மாதிரி. அதுதான் இங்கே அதுதான் அந்த ஞாபகம் மறதி மக்களுக்கு. இது எப்படி இந்த நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபத்தொன்று கவர்னர்களுக்கான அதிகார சட்டத்தை எப்படி நீங்கள் ரத்து பண்ணுவீங்க? congress முதல்ல அது ஏற்கிறதா? congress வெளிப்படையாக நாங்கள் வந்து அந்த சட்டத்தை ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லுதா? சொல்லும். அப்புறம் அதுக்கே அந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டு ஒரு சுகம் வந்துடும், அப்படியே சொரிய ஆரம்பிக்கும். அந்த முந்நூற்றி அறுபத்தொன்று எடுத்துக்கிட்டு congress சார்பான ஆளுநர்களை போட்டுக்கிட்டு ஆஹா அந்த சொரிஞ்சிக்கிறது நல்லா சுகமாக தானே இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் எப்படி போய் தடுக்க முடியுது? இது ஒன்று. கடைசியாக வந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து நூற்றுக்கு நூறு செய்ய வேண்டியது தான். அழுத்தம் கொடுத்து செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கட்டாயம் செய்யணும் இதை. ஆனால் ஒன்றிய அரசு இதை ஏற்குமா? congress ஏற்குமா? congress தலைமையில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லாம் சேர்ந்து இது வந்து நியாயமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு உங்களுக்கு துணையாக வருவார்களா அப்படின்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு ரீல் தான் வந்து உங்களுக்கு. பச பகலில் பசுமாடு பிடிக்காத இவர்கள் இருட்டில் வந்து எருமாடு நாங்கள் எப்படி பிடிச்சி கட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறது நம்பகத்தன்மை இல்லை இதில். அதுதான் விஷயம் வந்து.
கடந்த காலங்களில் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே மக்களுக்கு விரோதமாக இன்றைக்கி போயிட்டுருக்குது. இவர்கள் போட்ட அந்த மத்திய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்த எதிர்க்கட்சியாக இருந்தபோது எதிர்த்து மக்களோடு நின்று போராடிய அந்த திமுக அதிகாரத்துக்கு வந்தோடனே அதே எட்டு வழி சாலைக்காக போலீஸை வச்சு மிரட்டி வழக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது. அதே போலீஸை வச்சு மிரட்டி அந்த மக்களை உண்ணாவிரதம் இருக்கிற மக்களை தூக்கிட்டு போயிட்டு வேறு வேறு வழக்கில் சிதறடிக்குது. போலியாக ஒரு கூட்டத்தை கூட்டின்னு வந்து எங்களுக்கு அந்த எட்டு வழி சாலை வேணும், பரந்தூர் விமான நிலையம் வேணும்னு போராட்டம் பண்ணுற வேலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க இன்னைக்கு. இப்படிப்பட்ட யோக்கியர்கள் நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்களா? இங்கே கொடுத்த வாக்குறுதியை காற்றுல பறந்துக்கிட்டு இருக்குது. எப்படி நீங்கள் ஒன்றிய அரசு வந்தால், நாங்கள் வந்தால் இதை செய்வோனாக்கா உங்களை நம்ப முடியுதா? நீட்டு இன்ன வரைக்கும் வச்சுட்டு உருட்டிகிட்டு இருக்கீங்களா இன்னமும் பச்சை பொய்யை சொல்லிக்கிட்டு? எனவே இதை சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் அந்த மக்களை திருட ஓடுறான் பொடி திருட ஓடுறான் பொடின்னு சொல்லிக்கிட்டே நம்மளை இழுத்துக்கிட்டு நம்ம கூடவே உள்ளே உட்காந்துட்டு திருடனாக ஓடிக்கிட்டு இருந்த இவர்கள் எந்த காலத்துலேயும் திருடனையும் பிடிக்க போகிறது. ஏன்னா செய்கிறதே அவங்க தானே. நம்மளும் தெரியாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஒரு ஒரு முறையும் ஓட்டு போட்டுட்டு. இப்போ வந்து திரும்ப இந்த அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சுழியமாக தான் இருக்குது. எதுவும் வந்து இவங்க வந்தால் நிறைவேற்றுற மாதிரியான ஒன்று கூட கிடையாது. இதில் வந்துட்டு சொல்கிறாங்க, அதுக்கு தான் நம்ம சொல்ல வரோம், மக்களே உஷார், யோக்கியர் வரா சொம்பு எடுத்து உள்ள வை என்பதை போல் யோக்கியர்கள் வருகிறார்கள். உங்கள் ஓட்டை வந்து பத்திரமா வச்சுட்டு பயன்படுத்த வேண்டியவங்களுக்கு பயன்படுத்துங்க, போட வேண்டியவங்களுக்கு போடுங்க. இதுக்கு போடுறது ஒன்று தான் திமுகவுக்கு, இங்கே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு போடுறதும் ஒன்று தான். ரெண்டுமே ஒரு வீடு இரு வாசல்னு இருக்கிறாங்க. சும்மா பேருக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சியுமே தொந்தரவு பண்ணிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சி திமுக வந்து அப்படியே விட்டு வச்சுக்கு பேருக்கு ரெய்டு அது இதுன்னு பண்ணி நகர்த்திட்டு போகுது. பாதிக்கிற மாதிரி இல்லை, கூட்டணி எல்லாம் சிதைச்சிக்கிறது, திமுகவை மட்டும் வலுப்படுத்தி இருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அப்போ இதுலேருந்து என்னென்னா, ஒன்றிய அரசு நாளைக்கு வந்துட்டாங்கன்னா மறைமுகமாக எங்களுக்கு எல்லா உதவியும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு டீலிங் இவங்களுக்குள்ளே முடிஞ்சிருக்கிறதா நமக்கு சந்தேகம் வருகிறது. அதனால தான் இதை நோக்கி இவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் ஒருபோதும் மக்களுக்காக, மக்களுக்கானவர்கள்ல, மக்களுக்காக எதுவும் சிந்திக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடியவர்களும் அல்ல. நூற்றில் ஒன்று செய்துட்டு நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம் அதையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்றது தான் இந்த தேர்தல் அறிக்கை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. இறுதியாக மீண்டும் அந்த வார்த்தை, யோக்கியம் வரான் சொம்பு எடுத்து உள்ள வைங்க மக்களே. நன்றி, வணக்கம்.